சுடக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளிச் செய்த அரிய பொக்கிஷம்தான் திருப்பாவை. இந்த தொகுப்பில் 30 பாடல்கள் இருக்கின்றன. மார்கழி மாதம் முழுவதும் தினந்தோறும் ஒரு ஒரு பாடல் என்று பொருளோடு சேவித்து வந்தோம். அந்த பாக்கியம் பெற்றோம். இன்றைக்கு 30வது பாடல். நாளைக்கு தைப்பொங்கல் திருநாள் பிறக்கப் போகிறது. இந்த 30வது பாடல் வங்கக்கடல் கடைந்த என்று ஆரம்பிக்கிறது. இதை நாம் இன்றைக்கு அர்த்தத்தோடு அனுபவிப்போம். சந்திரன் போன்ற அழகிய முகத்தினராக சிறந்த ஆபரணங்கள் அணிந்த ஆயமங்கையர் கப்பல்கள் நிறைந்த பாற்கடலை கடைந்து கடைந்து திருமகள்நாதனான மாதவனை கேசி என்ற அசுரனை கொன்ற கேசவனை நாடி சென்று முன்பு நோன்புக்கு அங்கமான பறையை பெற்ற வரலாற்றை அழகிய புதுவை எனப்படும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சிறந்த குளிர்ச்சியான தாமரை மலர் மாலையை அணிந்தவரான பட்டர்பிரான் என்னும் பெரியாழ்வாரின் திருமகளான கோதை என்று அழைக்கப்பெறும் ஆண்டாள் அருளி செய்த சங்கம் அமைத்து வளர்க்கப்பெற்ற பெருமையுடைய தமிழ் மொழியில் அமைந்த இந்த 30 பாடல்களில் ஒன்றும் குறையாமல் அமைந்த வண்ணமாகவே ஓதி இவ்வரலாற்றையும் எண்ணுவார். 4 திருத்தோள்களை உடையவனும் சிவந்த திருக்கண்கள் உடையவனும் செல்வ திருமகளின் தலைவனுமான திருமாலின் திருவருளை எல்லா இடங்களிலும் பெற்று இன்பமடைவார்கள் என்ற அர்த்தத்தில் உள்ள மங்களகரமான பாடல் இது. பலஸ்துதி என்றும் சொல்வார்கள். இதை ஓதுவதால் பாராயணத்தால் பெறும் பயனை கூறி இதை நிறைவு செய்கிறது இந்த பாடல். வங்கக்கடல் கடைந்த தேவர்கள் அமுதம் பெறுவதற்காக மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவரையும் அசுரரையும் பாற்கடலை கடையச் செய்தான் திருமால். கீழே ஆமை வடிவாக இருந்து மலையை தாங்கினான். அது மட்டுமல்லாமல் தேவர் பக்கம் ஒரு வடிவம் அசுரர் பக்கம் ஒரு வடிவம் கொண்டு தன் உடல் நோக கடைந்தான். முதலில் ஆலகாலம் என்ற விஷம் வந்தது. அதை உண்டு நெஞ்சில் நிறுத்தி காத்தான் சிவபெருமான். அதனால் நீலகண்டன் என்று பெயர் பெற்றான். அடுத்து அமுதம் வந்தது. அதை தன்வந்திரி வடிவில் ஏந்தி வந்தான் திருமால். தேவரும் அசுரரும் அமுதம் பெற முந்திக்கொண்டு முட்டி மோதிக்கொண்டு அங்கே கூச்சலும் குழப்பமும் விளைவித்தார்கள். அதனால் மோகினி வடிவெடுத்து அசுரரை மயக்கி தேவர்களுக்கு அமுதம் தந்தான் பரமன். அமுதத்துடன் பல மங்களப் பொருளெல்லாம் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டனவாம். திருமகள் அழகே வடிவாக கையில் மாலையோடு அங்கே வெளிப்பட்டு வந்தாள். தங்கள் கழுத்தில் மாலையிடுவாள் என்று தேவரெல்லாம் எதிர்பார்த்து நிற்க அவள் திருமாலுக்கு மாலையிட்டு அவன் திருமார்பிலே நீங்கா இடம் பெற்றாள். திருமால் மாதவன், மா திருமகள், திருமகளை பெற்றவன். இப்படி லக்ஷ்மி கல்யாணத்தோடு நிறைவடைகிறது திருப்பாவை. மாதவன் என்றால் சிறந்த தவம் செய்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். கேசவன் கேசி என்ற அசுரன் குதிரை வடிவில் வந்தான். அவனை கண்ணன் அழித்ததால் கேசவன் என்று பெயர் பெற்றான். இந்த வரலாற்றை நாம் ஏற்கனவே 7, 8வது பாடலில் பார்த்திருக்கிறோம். கேசவன் என்றால் அழகிய தலைமுடியுடையவன் என்றும் பொருள் சொல்லலாம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மும்மூர்த்தி வடிவுள்ளவன் என்றும் பொருள். தங்கள் நோன்பு நிறைவு பெற்று கண்ணனை கண்ணார கண்டுவிட்டபடியால் ஆயர் மங்கையர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அழகிய நகைகளை அணிந்து கொண்டார்கள். சந்திரனை ஒத்த அழகிய முகம் கொண்டவர்களாக இருந்தார்கள். சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்களாக திரும்புகிறார்கள். நோன்புக்கென மேற்கொண்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கிவிட்டது. ஆடை உடுத்தினார்கள், அணிகள் அணிந்து கொண்டார்கள். கண்ணனிடம் தங்கள் விருப்பங்களை கோரி பரமனருள் பெற்று சிறந்தார்கள். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை மார்கழி நோன்பு நீராட்டத்தில் தொடங்கி நாராயணன் அருள் பெறுவது நிச்சயம், அது நமக்கு கிடைக்கும் என்று உறுதியுடன் தொடங்கி நோன்பின் முறையை விளக்கி அதனால் விளையும் உலக நன்மைகளையெல்லாம் கூறி மழை பொழிதலை சொல்லி அகப்பயனாக வினைகள் நீங்குவதை சொல்லி உறங்கும் பெண்களை எழுப்பி நந்தகோபன் திருமாளிகை அடைந்து கோயில் காப்பான் வாயில் காப்பானை எழுப்பி நந்தகோபனையும் யசோதையும் அண்ணன் பலராமனை எழுப்பி நப்பின்னை எழுப்பி அவளையும் எம்பிரானையும் சேர்த்தியில் கண்டு அவளது பரிந்துரையோடு கண்ணனை கண்டு அவனை நான்கடி நடந்து திருவோலக்கம் வர செய்து நடையழகு பல்லாண்டு பாடி அவன் பிறந்து வளர்ந்த வரலாற்றை உணர்ச்சியோடு பாடி நோன்புக்கு தேவையானவற்றை பட்டியலிட்டு ஆயர் பெண்டிர் கேட்டு கண்ணனிடம் முறையிட்டார்கள். கண்ணனிடம் பெறும் சன்மானத்தால் நோன்பின் நிறையை கூறி தங்களது குறையையும் இறைவன் நிறையையும் சொல்லி தாங்கள் பறை என்று குறிப்பிட்டது இறைவனுக்கு செய்யும் தொண்டுதான் என்று சொல்லி கடவுளுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு என்றும் நின்று நிலவுவது என்று கூறி இறைவனை விட்டு பிரிக்கும் காமங்களையெல்லாம் நெஞ்சினின்றும் நீக்கி வழிப்படுத்த வேண்டும் என்று அதற்கு இறைவனே அருள வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்தார்கள். இப்படி இந்த நூலில் ஆயர் பெண்கள் நோன்பை நிறைவு செய்து பலன் பெற்ற வரலாற்றை இந்த தொடர் குறிப்பிடுகிறது. அணிப்புதுவை பட்டர்பிரான் கோதை சொன்ன பாகவதத்தில் கோபியர் காத்தியாயினி விரதம் மேற்கொண்டார்கள் என்று குறிப்புள்ளது. தமது பக்தி நிறைந்த கற்பனையால் கவிதை நோன்பாகவே திருப்பாவை அமைத்தாள் ஆண்டாள். தாமிருந்த வில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக்கினாள். வடபெருங்கோயிலுடையான் ஆலயத்தையே நந்தகோபன் திருமாளியாக்கிவிட்டாள். தானே ஆய்ச்சியாக மாறினாள். இந்த திருப்பாவை பாடித்தந்துள்ளாள் நமக்கு ஆண்டாள். இங்கு தம்மை அறிமுகம் செய்து கொள்கிறார். அழகான புதுவை காடாக இருந்து நாடாக திருத்தி அமைந்த புதிய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அணி புதுவை. கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர்.
ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியால், நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வில்லிபுத்தூரர் வேதக்கோன் ஊர் என்று பாடுகிறார் பெரியாழ்வார். கோதைக்கு தந்தையே ஆசிரியர், ஆச்சாரியரும் அவரே. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த பொருளால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் கொண்டு போனான் என்பார். அந்த தந்தைக்கு தம் வாழ்வாலும் வாக்காலும் பெருமை சேர்த்தவள் ஆண்டாள். அழகிய குளிர்ந்த தாமரை மாலைகளை அணிந்த பட்டர்பிரான் கோதையாகிய என்னுடைய படைப்பு இது என்கிறார். சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே. மிக சிறியதாக மட்டுமல்லாமல் மிக பெரியதாக மட்டுமல்லாமல் 30 பாடல்களால் அமைந்த இந்த நூல் பிரபந்தம். இது எல்லாருக்கும் புரியும் தமிழில் அமைந்துள்ளது. பூமாலை சூட்டி திருமாலை அழகுபடுத்தின நான் பாமாலை சூட்டி பாடிய தமிழ் மாலையாகும் என்கிறாள் ஆண்டாள். சங்கத்தமிழ் மாலை மொழி வளர்ச்சிக்கான சங்கம் அமைத்த பெருமை உடையது தமிழ். ஆண்டாளின் தமிழ் பற்றை வெளியிடும் தொடர். அடைமொழியின்றி தமிழை கூற விரும்பவில்லை. தமிழென்றாலே சங்கத்தமிழ் என்றுதான் நமக்கு நினைவு வரும். சங்கத்தமிழ் பாடல்கள் போன்ற சிறப்பை இந்த நூல் பெற வேண்டும். சங்கம் என்றாலே கூட்டம், கூட்டம் கூட்டமாக இருந்து ஓதி பாராயணம் செய்து அனுபவித்து கொண்டாட வேண்டிய நூல்தான் திருப்பாவை. எழுதியவன் ஏட்டை கெடுப்பது, பாடியவன் பாட்டை கெடுப்பது போல அப்படியெல்லாம் இல்லாமல் 30 பாடல்களில் ஒன்றையும் விடாமல், தவறு செய்யாமல், ஓரடி ஒரு பதம் ஒரு அசை விடாமல் இந்த பாடல்களின் பொருள் நயங்களையும் ஒன்று விடாமல் நினைவிலே நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆண்டாளின் விருப்பம். அதனால்தான் 30 தப்பாமே என்று பாடுகிறாள். என்றோ ஆயர் மங்கையர் நோன்பிருந்து பறை பெற்றதை நான் பாடினேன், அங்கு அப்பறை கொண்டது என் பாட்டின் பொருள். இப்படியே இந்த பக்தி நிறைந்த வரலாற்றை பாடிய இந்த திருப்பாவையை பக்தியோடு அன்றாடம் சொல்லுபவர்கள், பாராயணம் செய்பவர்கள், சிவந்த திருக்கண்களை உடைய, 4 திருத்தோள்களை உடைய செல்வத்தின் அதிபதியான திருமகளின் நாயகனான நாராயணனின் திருவருளை இங்கும் அங்கும் பெறுவார்கள். அவர்களை அவன் அருள் காத்து நிற்கும், பேரின்பம் அவர்களுக்கு உடமையாகும் என்று ஆண்டாள் நமக்கு ஆசி கூறி இந்த பாட்டை நிறைவு செய்கிறாள். நாமும் இந்த 30 பாடல்களை நமக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் அனுசந்தித்து நாம் ஆண்டாளின் திருமாலின் அருளுக்கு பாத்திரமாவோம். இந்த பாடலை இசை வடிவாக கேட்போம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டும் மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். ஆ.